எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மதியம் நம்ம லஞ்சுக்கு வந்து என்னென்ன சமைக்க போகிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் வந்து அரைக்கீரை வந்து ரொம்ப சூப்பராக விளைஞ்சி வந்தது. சும்மா கொத்திட்டு போட்டு விட்டேன். சிறுகீரை ஒரு 4 தொட்டியில் ஒரு 3 தொட்டியில் வந்து அரைக்கீரை போட்டு விட்டேன். அதை ரொம்ப ரொம்ப நல்லா வந்து வளர்ந்து வந்துருச்சு. ஒரு 15 நாள் கூட அவ்வளோ கீரை நல்லா வந்தது. இதுக்கு மேலே விட்டால் கொஞ்சம் முத்தி போயிடும். இலசாக இருக்கும் போதே பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதால நான் போய் கிள்ளிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அதை தான் சமைச்சிருக்கோம். வாங்க என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்க்கலாம்.
ஏடா அந்த அம்மா எப்போ பாரு கீரையே காமிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கீரை வந்துனே இருக்குதுங்க. நான் என்ன பண்ணுறது பாருங்களேன். இப்போ நான் வந்து அரைக்கீரை வந்து விரைச்சது வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீடியோவில். அது வந்து அரைக்கீரை சூப்பராக வந்திருக்குங்க. அரைக்கீரை வந்து புளி போட்டு கடைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்க, இங்கே ஒரு தொட்டி, அங்கே ஒரு தொட்டி, இந்த இங்கே 3 தொட்டி மட்டும் நான் அரைக்கீரை விதைச்சேன். மீதியெல்லாம் வந்து இதெல்லாம் சிறுக்கீரை. அதனால் இப்போ அரைக்கீரை மட்டும் கிள்ளி நம்ம வந்து புளி போட்டு கடை போகிறோம். ஆனால் அரைக்கீரை வந்து நீங்கள் கிள்ளிட்டே இருக்கும்போது நல்லா களைச்சி நல்லா வருங்க. அதனால் வந்து வேரோடு பிடுங்காதீங்க. தொட்டியில் இருக்கிறதுனால நம்ம அப்படி அப்படியே கிள்ளிக்கலாம். நீங்கள் அரைக்கீரை நிறைய பேருக்கு வந்து அரைக்கீரைலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இங்கே பாருங்கள், தண்டு வந்து இந்த மாதிரி சகப்பாக இருக்கும். அதே சிறுகீரையில் வந்து பச்சையாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் கலர் மாறும், ஆனால் பச்சை. இதுக்கும் அதுக்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். இதில் வந்து கீரை வந்து மெலிசாக இருக்கும். இதில் வந்து நல்லா அகல அகலமாக பெருசாக இருக்குது. இதில் நல்லா தெரியுது பாருங்கள். இதுதான் அரைக்கீரை. இந்த கீரையெல்லாம் கிள்ளி நம்ம அழகாக சூப்பராக இருக்கும். புளி போட்டு கடைஞ்சிங்கன்னா, பருப்பு போட்டு கடையிறத விட புளி போட்டு கடைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரையெல்லாம் கிள்ளி நம்ம வந்து புளி போட்டு கடையலாம். இப்போ நான் அந்த கீரையை கிள்ளிக்கிறேன். ஆனால் கிள்ளி எடுங்க, பிடுங்கிடாதுங்க வேரோட. நீங்கள் விதைச்சிருந்தீங்கன்னா கிள்ளி கிள்ளி எடுக்கும்போது நம்ம அடுத்தடுத்து வந்து அரைக்கீரை கொடுக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கணும்.
நம்ம மாடி தோட்டத்துலேருந்து அரைக்கீரை எடுத்துகிட்டு வந்தோம். அந்த அரைக்கீரை தான் வந்து புளி போட்டு கடையல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 7 காஞ்ச மிளகா, ஒரு 10 பல்லு பூண்டு. பூண்டு மிளகா வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா எலசாக நல்லா இருந்ததுங்க. நம்மளே வந்து விதை போட்டு விதைச்சி வந்தது அரைக்கீரை. நான் வந்து நிறையா வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அரைக்கீரைன்னா ரொம்ப பிடிக்கும். அதாவது புளி போட்டு கடைஞ்சி கொடுத்தா அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, ரொம்ப விரும்பி. அதனால் நம்ம வந்து நம்ம தோட்டத்திலே நம்ம ஒரு 2 தொட்டியில் வந்து அரைக்கீரை விதைச்சி வைப்போம். அதை கட் பண்ணி கட் பண்ணி வரும்போது நிறையா கீரை நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். அப்படின்றதால நான் ஒரு 2 தொட்டியில் மட்டும் அரைக்கீரை விதைச்சிருந்தேன். அந்த கீரை தான் நம்ம கொண்டு வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க. வாரத்தில் ஒரு 2-3 நாளாவது ஏதாவது முருங்கைக்கீரை, அரைக்கீரை, சிறுக்கீரை, வெந்தயக்கீரை, இந்த மாதிரி மணத்தக்காளி கீரை ஏதாவது ஒரு 2-3 நாளாவது நம்ம கீரை வந்து சேர்த்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் நம்ம இந்த மாதிரி வீட்டில் விதைச்சி செய்யும் போது பாருங்கள், ஒன்றுமே இல்லை, வெறும் மண் தொட்டியில் தான் விதைச்சி வச்சு கீரை நல்லா எந்த மருந்தோ எந்த உரமோ எந்த பூச்சி மருந்தோ, ஏன்னா நம்ம இலசா கட் பண்ணும்போது பூச்சி கூட பிடிக்காது. கீரைலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கீரை வந்து பூச்சி பிடிக்கும், இலையெல்லாம் வந்து பூச்சி தின்னுடும். அதுக்கு மருந்து அடிப்பாங்க. கொஞ்சம் நல்லா வளர்ந்து வரணுன்றதுக்காக சீக்கிரமாக வளரணும் மருந்து அடிப்பாங்க. நம்ம வீட்டிலேயே இது மாதிரி ரெடி பண்ணுறதுனால எந்த ஒரு பூச்சி புழு எதுவுமே இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இளங்கீரையாக எடுத்துகிட்டு வந்து செய்யலாம். எல்லாருமே விதைக்கலாம். ஒரு 2 தொட்டி எடுத்து இருந்தால் போதுங்க. மண் போட்டு விதைச்சி விட்டா அது பாட்டுன்னு சூப்பராக வளர்ந்து வந்துடும். அதுக்கு ரொம்ப இடம் மாடி தான் வேணும், வந்து நமக்கு தோட்டம் தான் வேணும், மண் தான் வேணும் அப்படின்னு இல்லை. எங்கேயாவது ஒரு ஓரமாக நம்ம வீட்டு பக்கத்தில் விதைச்சி விட்டா கூட சூப்பராக வந்துடும் கீரை. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற அரைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே வந்து அரைக்கீரை நல்லா வதங்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த பாத்திரம் நிறையா நம்ம வந்து கீரை சேர்த்தோம், வதங்கி எந்த அளவுக்கு வந்துருக்கு பாருங்கள். இளங்கீரைன்றதுனால ரொம்ப வதங்கிடுச்சு. அதே மாதிரி சீக்கிரமாக வந்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே வந்து கீரை வந்து நல்லா வெந்துடும். அதுக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு போட்டு கடையிற கீரை வந்து கொஞ்சம் தண்ணியாக கூட வைக்கலாம். ஆனால் புளி போட்டு கடையிற இந்த அரைக்கீரை வந்து கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். கீரை வந்து நல்லா வேகட்டும். கீரை வந்து சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு மூடக்கூடாது, கலர் மாறிடும். கீரை அப்படியே வேகட்டும். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. கையில் இப்படி நசைனீங்கன்னா இந்த மாதிரி வந்து கீரை வந்து மசியணும். பாருங்கள், புளி வந்து நல்லா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு எடுத்துக்கிட்டேன். இந்த புளியை வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே வந்து புளி வந்து நல்லா வெந்துடும். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறேன். இப்போ பருப்பு சட்டியில் போட்டு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு கொஞ்சம், சீரகம், கடுகு, 2 வரமிளகா, ஒரு 4 பல்லு பூண்டு வந்து தோலோடு இடிச்சுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டெல்லாம் வரமிளகாலாம் சேர்க்கும் போது keerai kulambu வந்து ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சது கீரையில் வந்து சேர்த்துக்கலாம். அரைக்கீரெல்லாம் புளி போட்டு கடைஞ்சால் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். kose poriyal செய்யறதுக்கு நான் வந்து பாசி பருப்பு ஒரு 50 கிராம் எடுத்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். குழஞ்சிருக்கக்கூடாது, பருப்பு வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. அழுத்துனா கெட்டியாகவே இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கோஸை வந்து பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு கோஸு வந்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் வந்து உப்பு சேர்த்துருங்க. தண்ணி நல்லா கொதிக்கணும். பாருங்கள், தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும்.
கோஸு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கோஸு வேக வச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப நேரம் வேக வேணாம். நல்லா இன்னொரு கொதி வந்த உடனே நம்ம 2 நிமிஷத்தில் வந்து மறுபடியும் வந்து நம்ம கோஸு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கும். அப்போ வந்து நீங்கள் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வடிகட்டிட்டால் போதும். பாருங்கள், கோஸு போட்டு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகலை, ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்துடுச்சு. ஃபுல்லாக தீ வச்சுட்டிங்கன்னா ரொம்ப வந்து குழஞ்சிடும். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம உடனே வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து வடிகட்டி வச்சுக்கலாம். பொரியலுக்கெல்லாம் வந்து காய் வந்து அப்படியே முழுசாக இருக்கணும், ஆனால் வெந்திருக்கணும். அந்த மாதிரி வந்து எடுத்துக்கணும். kose poriyal செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். சீரகம் 1/4 டீஸ்பூன், கடுகு கொஞ்சம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 2 பச்சை மிளகா, இது கூடவே 2 வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். இந்த வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கணும். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சேர்த்துங்க, நிறையா சேர்க்க வேணாம். மஞ்சள் தூள் அதிகமாக சேர்த்திங்கன்னா கோஸு வந்து மஞ்சளாக தெரியும், நல்லா பச்சையாக தெரியாது. அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே வந்து கோஸ் வேக வைக்கும் போது தண்ணியில் உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேட்டாக எடுத்துட்டிங்கன்னா கூட ரொம்ப குழஞ்சி போயிடும். குழஞ்சி போகக்கூடாது. கோஸெல்லாம் வந்து அப்படியே இருக்கணும் நல்லா, ஆனால் வெந்திருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். ஹோட்டலெல்லாம் எப்படி செய்வாங்க, kose poriyal வந்து அப்படியே உதிரு உதிராக எவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட வந்து நம்ம பாசிப்பருப்பும் சேர்த்துடலாம். வேக வச்ச பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கோஸில் வந்து நம்ம வடிகட்டினால கொஞ்சம் தண்ணி லைட்டாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா இழுத்து நல்லா உதிர் உதிராக வரணும். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு நம்ம வந்து கலந்து கொடுத்துக்குங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் வந்து துருவிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு உதிர் உதிராக பொரியல் வந்து சூப்பராக வந்திருக்கு muttaikose poriyal. இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் நல்லா உதிர் உதிராக இருக்கணும். பொரியல் வந்து வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கடைசியாக வந்து ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டால் அந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க பொரியல். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். கோசு பொரியல்லாம் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.
நான் எப்பவுமே நம்ம வீடியோவில் நீங்கள் நிறையா பார்ப்பீங்க, சிம்பிளாக நம்ம எல்லாருமே செய்கிற மாதிரி தான் நான் வந்து சமையல் செய்வேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டைக்கோஸ் பாசி பருப்பு வச்சு கல்யாண வீட்டு பொரியல் ரெடி. நல்லா சுட சுட சாதம். அப்புறம் வந்து நம்ம தோட்டத்தில் பறிச்சு இல்லையா அரைக்கீரை, அது புளி போட்டு கடையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும் போது பாசிப்பருப்பு கோசு வச்சு ஒரு அருமையான பொரியல் தாங்க, கல்யாண வீட்டு பொரியல். நீங்களும் நான் செஞ்ச மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.